ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இடம் என்னென்னா நட்சத்திரம். அந்த எந்தெந்த நட்சத்திரமோ அதுக்குரிய மரம்லாம் இங்கே நட்டிருக்காங்க. இருங்க காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய மரம் பார்த்தீங்கன்னா நாவல் மரமாக. இது பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா வன்னி மரமாக. இதுதான் வன்னி மரம். சதய நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடம்பா. இது பார்த்தீங்கன்னா வஞ்சி மரம். இது பார்த்தீங்கன்னா தேங்காய். இது பார்த்தீங்கன்னா செங்கரளி செங்கருங்காலி மரங்களாம். இது இது பார்த்தீங்கன்னா அலரி மலராம் உத்தர நட்சத்திரத்துக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தி மரமாக. பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா வேல்வமா வேல்வ மரம் இது. பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பராய் மரமாக இது. இந்த மரம். இது ஆயில்ய நட்சத்திரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா புன் புன்னை மரம். இது அஸ்வினிக்கு பார்த்தீங்கன்னா எட்டி. பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்துக்கு கருங்காலி. இது பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம். மூங்கில் மரம். இது பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்காம். இது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா வேம்பு மரமாக. பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மரா மரமாக. பூச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது அரசு மரம், பூவரசு மரம். இது மகிழ மரம். ஏ இங்கேயே கோயிலில் இருங்க, அதான் கோயிலில் போயிருங்க, கோயிலில் போயிருங்க. சக்கரைக்குட்டி கோயிலில் இருங்க, கொஞ்சம் இருட்டுற போது போய்க்கலாம்.
எறும்பு இருக்கு, பாத்து வா. உக்கார், நீ உள்ள உட்காரு.
இது.
எங்க.